இந்த படத்தில் நாகார்ஜுனா கடத்தல், அப்புறம் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், இதய மாற்று அறுவை சிகிச்சை, எல்லா கெட்ட தொழில்களும் செய்கிறார். சட்டவிரோதமான தொழில்களை செய்கிறார். கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கிறார் நாகார்ஜுனா. ஆனால் நாகார்ஜுனா வில்லன் இல்லை, அவருக்கு மேலே இன்னொரு வில்லன் இருக்கு. அதே மாதிரி ரஜினி சத்யராஜுக்குள்ள உறவு நீங்கள் படம் பார்த்த பிறகு தான் தெரியும். சத்யராஜும் ரஜினிகாந்தும் ஒரு பவர் ஹவுஸில் கூலியாள வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த கூலி தொழிலாளர்களுக்கு எதிராக அந்த ஓனர் நடக்கிறாரு. அதை கண்டுபிடித்து விடுகிறார் ரஜினி. அவர்களை நாடு கடத்த திட்டமிடுகிறார் முதலாளி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இது கதையில் உள்ள வரும். அதே மாதிரி திடீரென்று சத்யராஜை கடத்திட்டு போய் நீ இந்த வேலை செய்யின்னு சொல்லுவார். ஏன்னு சொன்னால் சத்யராஜ் ஒரு மிகப்பெரிய அற்புதமான கண்டுபிடிப்பார். என்னென்னா, இப்போ நம்ம பிரேதத்தை சுடுகாட்டு கொண்டு போகிறோம், அங்கே மின்சார அடுப்பில் வைக்கிறாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் சாம்பலாக வரும். அது இல்லாமல்
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.